அஞ்சுருளி சுற்றுலா நிலையத்தில் விபத்துகளை தடுப்பதற்கு நடவடிக்கை இல்லை. இனி முழுமையாக செயலற்ற நிலையில் தான் உள்ளன. சுற்றுலா பயணிகள் விபத்தில் சிக்குவதற்கு அதிக வாய்ப்பும் உள்ளது. உடனடியாக அதிகாரிகள் அவகணிப்பதை நிறுத்தி தேவையான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஹைரேஞ்சிற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் விருப்பமான இடங்களில் ஒன்றுதான் அஞ்சுருளி தடாகம். ஆனால் அடிப்படை வசதிகள் இங்கு இருக்காது. இதுவே பிரச்சனைக்கும் காரணம். சுரங்கத்தின் வழியாக தண்ணீரின் அளவு அதிகரித்தால் பின்பு விபத்துக்கள் அதிகரிக்க காரணமாக மாறும். மண் சரிவு மற்றும் பாறையில் வழுக்கல்கள் நிறைந்த இடம். சுரங்கத்தின் முன்பகுதிக்கு செல்லக்கூடிய பாதையில் மண் சரிவும் ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு வேலி உறுதிப்படுத்தியுள்ள மண்ணும் பல பகுதிகளில் இடிந்து விழுந்துள்ளது. பாதையின் ஓரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய மண்குன்று எப்பொழுது வேண்டுமானாலும் இடியும் நிலையில் உள்ளது.
ഇടുക്കി ജില്ലയിലെ പ്രധാന ടൂറിസ്റ്റ് കേന്ദ്രമായ അഞ്ചുരുളിയിൽ അവധി ദിവസങ്ങൾ പ്രമാണിച്ച് തിരക്ക് വൻതോതിൽ ഉയർന്നിരിക്കുകയാണ്. ഈ സമയത്ത് പോലും അവിടെ ഒരു സെക്യൂരിറ്റി അല്ലെ ഒരു സെക്യൂരിറ്റി സംവിധാനങ്ങൾ ഏർപ്പെടുത്താനോ ഒന്നും ബന്ധപ്പെട്ട അധികാരികളോ ടൂറിസം ഡിപ്പാർട്ട്മെൻറ്റോ പഞ്ചായത്തോ ഒന്നും തയ്യാറാകുന്നില്ല. ഇവിടെ എത്തുന്ന ടൂറിസ്റ്റുകൾ കേരളത്തിൻ്റെയും രാജ്യത്തിൻ്റെയും വിവിധ ഭാഗങ്ങളിൽ നിന്ന് ഇവർക്ക് ഈ പ്രദേശത്തെപ്പറ്റി യാതൊരു ബോധ്യമുള്ള ആളുകളില്ല. അതുകൊണ്ട് തന്നെ ഈ വെള്ളത്തിലിറങ്ങുകയും അതുപോലെ അപകടമുണ്ടാകാനുള്ള ഒരുപാട് സാധ്യതകളാണ്. അതിനെ നിയന്ത്രിക്കാൻ ഇവിടെ ടൂറിസവുമായി ബന്ധപ്പെട്ട് യാതൊരു തരത്തിലുള്ള സംവിധാനങ്ങളും നാളിതുവരെ നിരവധിയായിട്ടുള്ള ആവശ്യങ്ങൾ ഉയർന്നിട്ടുണ്ടെങ്കിലും ഇതുവരെ ആരും ചെയ്തു തന്നിട്ടില്ല. പഞ്ചായത്തോ ബന്ധപ്പെട്ട ഡിപ്പാർട്ട്മെൻറ്റുകളോ ഒന്നും ഈ ഒരു കാര്യത്തിൽ വേണ്ടത്ര ഒരു ഇത് കാണിക്കുന്നില്ല. വലിയ അപകടം ഉണ്ടായതിനു ശേഷം എന്തെങ്കിലും ചെയ്തിട്ട് കാര്യമില്ല. ഇവിടെ എന്തെങ്കിലും തരത്തിലുള്ള സെക്യൂരിറ്റി സംവിധാനങ്ങൾ ഏർപ്പെടുത്തണമെന്ന് ഭാരതീയ ജനതാ പാർട്ടി കട്ടപ്പന മണ്ഡലം കമ്മിറ്റി ആവശ്യപ്പെടുകയാണ്.
முன் வருடங்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும்போது இந்த பகுதியில் காவல்துறை அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர் என்றாலும் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு இது இல்லை. பாதுகாப்பு இல்லாத நிலைக்கு பின்பாக அஞ்சுருளியில் சாலையும் சேதமடைந்த நிலையில் பிரதமர் கிராம் சதாக் யோஜனா திட்டத்தின் வழி 15 வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட சாலை முழுமையாக சேதமடைந்த நிலையில் உள்ளன. சாலையின் துயர நிலைக்கும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்கும் முன்னடியாக தேவையான நடவடிக்கை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கை. News bureau, Kattappana.